ஓம் ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரனாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரி மாத பலன்கள். ஸ்ரீ விசுவாச ஆண்டு தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி தேதி அன்று, பௌர்ணமி அன்று பூஷ நட்சத்திரத்தில் பிரித்து யோகத்தில் பிரதி யோகத்தில் இந்த பிப்ரவரி மாதம் தொடங்குகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் மாதமாக, இந்த இரண்டாம் மாத பலன்களாக, பிப்ரவரி மாத பலன்களாக, அதுவும் உங்கள் வெற்றியின் உங்கள் வெற்றியை நோக்கி அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள், இந்த கிரகங்களை சாதகமாக அமைகின்றதா பாதகமாக அமைகின்றதா என்பதை தெல்ல தெளிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னால் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் உங்களுக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கேன். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்கு சொல்லில் பயனில்லா சொல். இந்த நிகழ்ச்சி சொல்லப்படுகின்ற சொல் பயன் தராத சொல்லாக இருக்கக்கூடாது. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். பயன் தராத இந்த விஷயம் எந்த ஒரு விஷயத்தையும் இங்கே சொல்லக்கூடாது. அது ஒரு விஷயம். அடுத்ததாக, ஜோதிடம் என்பது ஒருபோதும், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஏனென்றால் இறைவனால் படைக்கப்பட்ட, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். அப்ப நமக்கு இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பல ஏமாற்றங்கள், சரியா நடக்கலன்ற ஒரு ஏமாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஆக இங்கு ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற இரண்டு விஷயங்களை முன்வைக்கிறேன். சரி, இப்ப எல்லா ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாத பலன்களை பிப்ரவரி மாத பலன்களை பார்க்க போகின்றோம். சரிங்களா? இது அதே நேரம் பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். அதாவது இந்த பிரம்ம சாஸ்திரத்துல, இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அவ அவளுக்கு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். இப்படித்தான் வாழணும், அது எப்படி சரி பண்றதுன்றது அந்த பிரம்ம சாஸ்திரத்துல இருக்கும்.
அதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிவர்த்திகளை பண்ணிட்டு சரியான முறையில் உங்க ஜாதகத்துல தான் உங்க உண்மையான யோகங்கள் தெல்ல தெளிவா தெரியும். அதை தெரிஞ்சுட்டு வாழ்க்கையில் நல்லபடியா நம்ம கொண்டு போகலாம். வெற்றி தோல்விகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம். வெற்றிகளை உறுதியாக நிர்ணயிக்கலாம். தோல்வியை நிராகரித்து வெற்றிகளை தொடர்ந்து வெற்றி வரலாம் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மூலம். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. பிப்ரவரி மாத பலன்கள் கும்பராசினியர்களே, உங்களுக்கான பிப்ரவரி மாத பலன்கள் பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி இருபத்தெட்டு வரை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீ விசுவாச ஆண்டு இரண்டாவது கட்டம், இரண்டாவது மாதம் இரண்டாவது கட்ட முயற்சி ஏற்படுகின்ற உங்கள் வெற்றியின் இரண்டாவது கட்ட முயற்சி. அதான் பிப்ரவரி மாதம் இரண்டாவது மாதம், அதற்கான யோக பலன்கள். இப்ப கும்பத்துல பாத்தீங்கன்னா நாலு கிரகம் உட்கார்ந்து கும்பராசினியர்களே, உங்க ராசியில தான் நீங்க தான் வாழ்க்கையில ஒரு புண்ணியம் செஞ்சவங்க, மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள், நினைச்சதை சாதிக்கக்கூடியவர்கள். அதாவது கும்பத்துல கிரகங்கள், கும்பத்துல கிரகம் இருந்தா அதை விட ஒரு சிறந்த யோகம் எதுவுமே கிடையாது. கும்பத்துல கிரகம் இருந்தா ஒரு மனுஷனை தவு, அதாவது ஒரு தகரம் கூட பொண்ணாயிரும், மண்பானை கூட பொண்ணா மாறிடும். சூரியன், புதன், சனி, ராகு மிகப்பெரிய வெற்றியாளர்கள், சாதனையாளர் ஆக்கக்கூடிய கிரக அமைப்புகள். சூரியன், புதன், புதன் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி, நிர்வாகம், தலைமை பொறுப்பு, வியாபாரம், அதே நேரத்தில் ஐடி துறை, கம்யூனிகேஷன் துறை, வியாபாரத்துறை, டிரான்ஸ்போர்ட், எந்த துறையா இருந்தாலும் புரிஞ்சுட்டீங்களா? கும்பத்துல வந்து பெரும்பாலும் கம்யூனிகேஷன் துறை ரொம்ப அற்புதமா இருக்கும். கம்யூனிகேஷன் துறை, மீடியா, அதே போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட், விவசாயம் எல்லாமே கும்பத்துக்கு ஏன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். கும்பத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வந்து அந்த கும்பராசியை வந்து மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு போயிடும். வாழ்க்கையில டாப்ல போயிடுவாங்க. கும்பராசி இத்தனை கிரகங்கள் இருந்து, அதாவது பன்னெண்டு கட்டத்துல சில முக்கியமான இடங்கள்ல முக்கியமான ராசிகள், அதாவது மேசம், சிம்மம், தனசு, கும்பம், இந்த ராசி கட்டத்துல கிரகங்கள் இருந்தா அந்த ராசிக்காரர்களை வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தே தீரும். அதுல மாற்றமே இல்லை. அப்ப கும்பத்துல பாருங்க, அதான் கும்பம் கையெடுத்து கும்பிடக்கூடியது, எல்லாரும் கையெடுத்து கும்பிடக்கூடிய, ஊர் உலகமே கையெடுத்து கும்பிடக்கூடியது. ஐயா வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, ஐயா வந்துட்டாரா? அப்ப அப்படிப்பட்ட பதவியை, அப்படிப்பட்ட உயர்வை கொடுத்தே தீரும், அதுல மாற்றமே இல்லை. மேலும் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய குரு ஐந்தாம் இடத்தில் அதிகாரத்துவமான பதவி, நிர்வாகம், பொறுப்பு, தலைமை பொறுப்பு, ஒரு ஊருக்கு தலைமை தாங்குவது, அரசியலுக்கு தலைமை தாங்குவது, அரசாங்கத்துக்கு தலைமை தாங்குவது என்று சொல்லக்கூடிய இடத்தில் குரு. மேலும் பன்னெண்டாம் இடத்தில் மூன்று பனிரெண்டுக்குரியவன் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து, வெளிநாட்டு உறவு, வெளிமாநில உறவு, இதன் மூலம் தொழில் அமைந்து மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தக்கூடியவன். பூமிகளால் யோகத்தை தரக்கூடிய பூமியாரகன், பதவிகளால் யோகத்தை தரக்கூடிய ஒரு செவ்வாய் பன்னெண்டாம் இடத்தில் உச்சம். அப்ப இந்த செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு சுக்கிரன் வந்து செவ்வாயோட ஒரு பிப்ரவரி ஏழு வரைக்கும் இருப்பாரு. பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் என்ன பண்ண நாலாவது கிரகமா இருக்கு பாத்தீங்களா? சூரியன், புதன், சனி, ராகு. சூரியன், புதன், சனி, ராகு, இந்த நாலாவது கிரகத்துக்கு அடுத்த கிரகமா போய் இந்த சுக்கிரன் அங்க சேர்ந்துறார். அப்ப கும்பத்துக்கு சுக்கிரன் எந்த ஸ்தானத்துக்குரியவர்? நான்கு ஒன்பதுக்குரியவர். நான்காம் அதிபதி, ஒன்பதாம் கேந்திராதிபதி, யோகாதிபதி, பாக்கியாதிபதி. எப்படிப்பட்ட யோகம்! உங்களை வந்து மிகப்பெரிய பதவி யோகத்தை, மிகப்பெரிய தொழில் யோகத்தை, மிகப்பெரிய மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் நிறுவனம், பெரிய தொழில் அதிபர், இப்படிப்பட்ட நிலையில தான் கொண்டு செல்லும் மிகப்பெரிய அரசியல் தலைவர், மிகப்பெரிய கோடீஸ்வரர், இப்படிப்பட்ட ஸ்தானத்தை தான் கொடுக்கும். கும்பத்துல இத்தனை கிரகம் இருந்தா எத்தனை வம்பு வழக்கு இருந்தாலும் வெற்றி தான், வெற்றி நிச்சயம். எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க, நடக்கும். சரி, அதே நேரம் கும்பராசினர்களே, இது வந்து பொதுவான பலன் அல்ல. அதுக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்றேன். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் பிரம்மனால் படைக்கப்பட்டது, ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்ம சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சொன்னது நடக்கல அப்படின்னா ஒன்னும் ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தான் தப்பா இருக்கணும். ஆக பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இதுதான் நான் தரக்கூடிய உத்தரவாதம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, அப்பாயின்மெண்ட் வாங்கி, வெற்றி நிச்சயம், அதுல மாற்றம் இல்லை.